ஜெயம் ரவியை சுற்றி அடிக்கும் flop, கடைசி ஹிட் இந்த படம் தானா? இவ்வளவு நாள் தெரியாம போச்சே. நடிகர் ஜெயம் ரவியை பொறுத்தவரை ஆரம்ப காலங்களில் காதல் மற்றும் ஆக்ஷன் திரைப்படங்களில் சக்கை போடு போட்டு வந்தார். இவர் நடித்த முதல் படமான ஜெயம் திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ட்ரெண்ட் செட்டர் படமாக இருக்க, அடுத்து வெளியான M Kumaran son of Mahalakshmi திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டையாடியது. நன்றாக வந்து கொண்டிருந்த ஜெயம் ரவிக்கு சற்று சறுக்கலும் எட்டி பார்க்க, அவ்வப்போது தனது அண்ணன் மோகன் ராஜா எடுக்கும் ரீமேக் படங்கள் மூலம் தன்னை நிரூபித்தார். என்னதான் ஹிட் படங்கள் கொடுத்து வலம் வந்தாலும் ரீமேக் ஹீரோ என்ற பெயர் அவரை சுற்றி அடித்துக் கொண்டுதான் இருந்தது. 2009ஆம் ஆண்டு வெளியான பேராண்மை திரைப்படத்தில் முற்றிலும் தன் தோற்றத்தை மாற்றி அப்படத்தில் தன்னை முழுமையாக நிரூபித்தார். படம் நன்றாக இருந்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. மீண்டும் பிளாப் படங்களாக கொடுத்து தமிழ் சினிமாவில் சம்பவம் செய்து கொண்டிருக்க, மீண்டும் தனது அண்ணன் மோகன் ராஜா மூலம் தனி ஒருவன் படத்தில் நடித்தார். ஒரு பர்சன் கூட எதிர்பார்க்காமல் வெளியான தனி ஒருவன் திரைப்படம் இண்டஸ்ட்ரியல் ஹிட்டாக அந்த வருடத்தின் சிறந்த திரைப்படமாக இருந்தது. இன்று வரை தமிழ் சினிமாவில் தனி ஒருவன் திரைப்படம் கொடுத்த ஒரு அனுபவத்தை அதன் பிறகு வெளியான எந்த படமும் பெரிதாக தரவில்லை என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. ஜெயம் ரவியின் மார்க்கெட் உயர்ந்து முக்கிய இடத்தை பிடித்ததும் இங்கேதான். ஆனாலும் அதன் பிறகு வெளியான படங்கள் கலவையான விமர்சனத்தை பெற்று ஆவரேஜ் திரைப்படமாகவே இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் sivakarthikeyan, விஜய் சேதுபதி போன்ற நடிகர்களும் ஜெயம் ரவியை தாண்டி வளர்ந்து விட்டனர். கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆக போகிறது. தனி ஒருவனுக்கு பிறகு ஜெயம் ரவிக்கு ஹிட்டான திரைப்படம் என்றால் அது கோமாளிதான் என்று சொல்கிறார்கள். கடந்த வருடங்களில் வெளியான பொன்னியின் செல்வன் பாகம் 1, 2 ஹிட் படங்களாக இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ரேஷியோவை அந்த படம் பெற்றுத்தரவில்லை என்ற தகவலும் உண்டு. இந்த 10 வருடங்களில் 2 படம்தான் ஹிட் என்பது ஒரு நடிகரின் சினிமா வாழ்க்கையில் மிகவும் டேஞ்சர் ஜோன் தான். இப்போது சிவகார்த்திகேயன் நடிக்கும் 25வது படத்தில் ஜெயம் ரவி வில்லனாக நடிப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தனக்கு வரும் பிளாப் படங்களை பற்றி கவலைப்படாமல் அடுத்த வெற்றிக்கான முயற்சியில் ஈடுபட்டு வரும் ஜெயம் ரவிக்கு அடுத்து நடிக்கும் திரைப்படம் வெற்றி படமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.